வணக்கம், நான் ALP astrologist Gayatri. இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு என்னன்னா, கன்னி லக்னம் ஏஎல்பியாக செல்லும் பொழுது ஒரு ஜாதகருக்கு ஏற்படக்கூடிய சாதகமான விஷயங்கள், பாதகமான விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து கன்னி லக்னம் அப்படின்னாலே வந்து ஒன்று பத்து அதிபதி ஆகக்கூடியவர் வந்து புதன் பகவான் ஆகுவார் இல்லையா? ஸோ இந்த காலகட்டத்தில் வந்து ஜாதகர் எப்படி இருப்பார்னா, அவருடைய சிந்தனையும் செயலும் எல்லாமே ஒரு தொழில் சார்ந்த விஷயங்களை நோக்கியே இருக்கும். அதே போல் ரொம்ப ஒரு விதமான அழுத்தத்தோடவே அவர் பார்க்கறதுக்கு இருப்பார். இவருடைய தொழில் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதீத முதலீடு போட்டு செய்யக்கூடிய தொழில் இவங்களுக்கு ஒத்து வராது. அதாவது சிறிய முதலீடு போட்டு அதில் பெரிய லாபம் அடையக்கூடிய ஒரு தொழிலாக இருந்தால் இவங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இந்த வண்டி வாகனம் மூலியமாக வந்து செய்யக்கூடிய தொழில், அதாவது இப்போ இந்த காய்கறி வண்டிகள், அதே போல் வந்து நடமாடும் உண உணவகம், இந்த ஸ்டேஷ்னரி ஷாப், இந்த மாதிரியான விஷயம்லாம் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு ஒரு நல்ல அனுகூலமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இவங்களுக்கு கம்யூனிகேஷன், அதே போல் கமிஷன் சம்மந்தப்பட்ட information technology and technical line, medical field, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விதமான அழுத்தத்தை வந்து இவங்களுக்கு கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக இரண்டாம் பாவத்திற்கும் ஒன்பதாம் பாவத்திற்கும் அதிபதி ஆகக்கூடியவங்க வந்து பார்த்திங்கன்னா சுக்கிர பகவான் ஆகிறாரு. இந்த இரண்டாம் பாவம் அப்படிங்கிறது என்னன்னா படிப்பு, அதே போல் பேச்சு, வருமானம், குடும்பம், இது எல்லாத்தையும் குறிக்கக்கூடியது வந்து இரண்டாம் பாவகம். ஒன்பதாம் பாவகம்ங்கிறது தந்தை, இஷ்ட தெய்வம், பாக்கியம், இது எல்லாத்தையும் குறிக்கக்கூடியது. இந்த சமயம் ஜாதகர் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜாதகருடைய பேச்சு வந்து ரொம்ப இனிமையாக இருக்கும். இனிமையான சொற்களாக பேசுவார். ரொம்ப வந்து பேச்சு வந்து ரொம்ப வசீகரமாகவும் அதே போல் கவர்ச்சியாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இவருக்கு குடும்பம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து சிறப்பாக அமையும் அப்படிங்கிறது, அதுவே வந்து இவருக்கு பாக்கியமாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். தந்தை மூலம் வருமானம் ஈட்டுறதுக்கான அட்வைஸ் வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு தந்தை மூலம் கிடைக்கும். அதன் மூலம் வந்து இவருக்கு நிறைய அனுகூலமும் உண்டு அப்படிங்கிறதையும் சொல்லலாம். இவங்க வந்து பெண் தெய்வங்களை வழிபாடு செய்யறதுங்கிறது இவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். குறிப்பாக வந்து மகாலட்சுமி பூஜை செய்யறது வந்து இவங்களுக்கு ரொம்ப சிறப்பு தரும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை அப்படின்னு ஒரு வாசகம் இருக்கு இல்லையா? ஸோ அதுக்கு உதாரணமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாதகராக தான் இருப்பாங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில், அதாவது இந்த கன்னி லக்னம் ஏஎல்பியாக போகக்கூடிய இந்த காலகட்டம் ஜாதகர் வந்து தந்தையோட வார்த்தைக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்தாரு அப்படின்னா, அவருடைய அட்வைஸை நல்லபடியாக கேட்டு அதன்படி செயல்பட்டார்னா நிறைய விஷயங்கள் வாழ்க்கையில் வந்து இவருக்கு முன்னேற்றம் உண்டு அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். அடுத்ததாக மூன்றாம் பாவத்திற்கும் எட்டாம் பாவத்திற்கும் அதிபதி ஆகக்கூடியவர் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் பகவான். இந்த மூன்றுங்கிறது முயற்சி, போட்டித் தேர்வு, தைரியம், வீரியம், இது எல்லாத்தையும் வந்து குறிக்கிறது தான் வந்து மூன்றாம் பாவகம். அடுத்ததாக எட்டாம் பாவகம்னு எடுத்துக்கிட்டோம்னா தீராத கடன், நோய், வம்பு, வழக்கு, அதே போல் விபத்து, அவமானங்கள், இந்த விஷயத்தெல்லாம் குறிக்கிறது இல்லையா? ஸோ இந்த மூன்று எட்டு அப்படின்னு வரும்பொழுது என்ன ஆகும்னா, செவ்வாய் பகவான் அதிபதி ஆகும் பொழுது ஜாதகருக்கு வந்து முயற்சி அப்படிங்கிறது வந்து ரொம்ப அசட்டுத்தனமாக இருக்கும். ரொம்ப தைரியமாக வந்து எந்த விஷயத்தை எடுத்தாலும் வந்து யோசிக்காம நிதானம் இல்லாமல் ஒரு விஷயத்தை பண்ணக்கூடிய சூழல் ஏற்படுத்தும். அதனால வந்து நிறைய சிக்கல்களில் வந்து இவர் போய் மாற்றத்துக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். அதே போல் சொத்து சம்மந்தப்பட்ட பூமி சார்ந்த விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு பிரச்சனைகளை வந்து அதிகமாக கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் காதல் தோல்வி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கண்டிப்பாக அது ஏற்படுமானா கண்டிப்பாக ஏற்படும். அதே போல் இவர் இந்த வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும் பொழுது ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லலாம் இந்த கன்னி லக்னம் போகும்பொழுது. அடுத்ததாக வந்து கன்னி லக்னம்ங்கிறது பத்து வருட காலம் இயங்கக்கூடியது. ஸோ இந்த பத்து வருட காலத்தில் கடைசி இரண்டு வருட காலங்கள் இவர் ஜாதகர் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லுவோம். ஏன்னா இந்த கடைசி இரண்டு வருட காலங்கள் வந்து என்ன ஆகும்னா ஜாதகருக்கு ஏதாவது ஒரு வகையில் விபத்துங்கிற மாதிரியோ அல்லது இரத்த காயங்கள் அல்லது வந்து அவமானங்கள், அறுவை சிகிச்சை, இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் வந்து கண்டிப்பாக நேரிடும் அப்படிங்கிறத சொல்லுவோம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நான்காம் வீட்டுக்கும் ஏழாம் வீட்டுக்கும் அதிபதியாகக்கூடியவர் வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான். இந்த நாலுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சொத்து, வீடு, வண்டி, வாகனம், கூட்டு தொழில், இந்த மாதிரியான விஷயத்தை குறிக்கிறது. அடுத்தது ஏழாம் பாவம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கணவன், மனைவி, நண்பர்கள், இந்த மாதிரியான விஷயத்தையும் குறிக்கும் இல்லையா? ஸோ இது சார்ந்த விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஜாதகருக்கு ஒரு விதமான அழுத்தத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் ஜாதகர் வந்து இந்த கன்னி லக்னம் போகும்பொழுது தாயையும் தாரத்தையும் இரு கண்கள் போல பாவிக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா அம்மாவால் மனைவியையும் மனைவிக்காக தாயையும் வந்து பிரியக்கூடிய சூழல் வந்து இந்த கன்னி லக்னம் போகும்பொழுது ஏற்படுத்தி விடுமானா கண்டிப்பாக ஏற்படுத்தி விடும். ஸோ இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஜாதகர் வந்து ரொம்ப கவனமாக இருந்து செயல்படக்கூடிய ஒரு க காலகட்டமாக இருக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த சூழல் சூழ்நிலையை வந்து சமாளிக்கிறதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா மருமாங்கல்யம் கட்டணும் அப்படிங்கிறத வந்து இங்கே வலியுறுத்துவோம். அது வந்து ஒரு பரிகாரமாகவும் இவங்களுக்கு அமையும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே போல் ஜாதகருடைய கணவன் அல்லது மனைவி இரண்டு பேரில் யாராவது ஒருத்தர் வந்து ஜாதகருக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய இடத்துல தான் இருப்பாங்க. ஸோ அவங்களுடைய ஆலோசனையை வந்து ஜாதகர் ஏற்றுக்கிறாரு அப்படின்னா கண்டிப்பாக இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா லைஃப்பில் எந்த ஒரு ஸ்ட்ரகிள்ஸும் இல்லாமல் ரொம்ப சுமூகமாக போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக ஐந்து ஆறு ஆதிபத்தியம் பெறக்கூடியவர் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான். ஸோ இந்த ஐந்து அப்படின்னும் பொழுது பூர்வ புண்ணியம், அதே போல் குலதெய்வம், குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாமே குறிக்கிறது. அதே போல் ஆழ்மனம் சார்ந்த விஷயங்கள், அதே போல் ஆறுன்னும் பொழுது பிரச்சனைகள், கடன், நோய், வம்பு, வழக்கு இதெல்லாம் எடுத்துக்கிறோம். ஸோ ஜாதகர் இந்த காலகட்டத்தில் எப்படி இருப்பாருன்னா, அதாவது ரொம்ப மனபயம் அதிகமாக இருக்கும், மன போராட்டம் அதிகமாக இருக்கும். அதாவது சித்த பிரம்மைன்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் இவர் ரொம்ப ஃபேஸ் பண்ணுவார் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இவங்க பூர்வீக சொத்து அப்படின்னு ஒரு விஷயம் எடுத்துக்கிட்டோம்னா இவங்க பூர்வீகத்தில் போய் குடியிருந்தாங்கனாலே வந்து வம்பை வந்து விலைக்கு வாங்குற சூழல் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் பூர்வ புண்ணியம் இது எல்லாமே வந்து பிரச்சனைக்குரியதாகவே மாறிடும். அதே போல் குழந்தைகள் வந்து இவங்க பேச்சை வந்து கேட்கவே மாட்டாங்க. உதாரணத்துக்கு இப்போ இவர் ஒரு படிப்பு எடுத்து படிக்கணும் அப்படின்னு குழந்தைங்க வந்து நாம் நினைக்கிற படிப்பை தான் இவங்க படிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் குழந்தைங்களுக்கு வந்து வேற ஒரு விஷயத்தில் கவனம் செலுத்துவாங்க. ஸோ இந்த மாதிரி குழந்தைங்களுக்கும் வந்து ஜாதகருக்கும் வந்து ஒரு விதமான கருத்து வேறுபாடுகள் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த சமயத்தில் இவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த காவல் தெய்வங்கள், எல்லை தெய்வங்கள்னு சொல்லுவோம் இல்லையா, இவங்களை வழிபடும் போது ஜாதகருக்கு வந்து ஒரு நல்ல அனுகூலமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் குழந்தை பாக்கியம் வந்து தாமதமாகுது அப்படின்னா அவங்க வந்து ஒரு மருத்துவத்தை நாடக்கூடிய சூழல் ஏற்படுமானா கண்டிப்பாக ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக பதினோராம் பாவத்துக்கு அதிபதி ஆகக்கூடியவர் வந்து பார்த்திங்கன்னா சந்திர பகவான். ஜாதகர் வந்து பார்த்திங்கன்னா பதினோராம் பாவம் அப்படின்னாலே வந்து லாபம், மகிழ்ச்சி இல்லையா. ஸோ ஜாதகர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து தன்னை மனமகிழ்ச்சியாக வச்சுக்கணும் அப்படின்னு நினைப்பார். அடிக்கடிக்கு சுற்றுலா போகணும் அப்படின்னு நினைக்கிறது. அதே போல் இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த சிறு குறு பயணங்கள்லாம் வந்து ரொம்ப நன்மையை தரும். அதுக்கு அடுத்தது இவங்களுக்கு வந்து அம்பாள் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு தரும். அதுவும் குறிப்பாக வந்து முத்துமாரியம்மனை வந்து வழிபடுறாங்க அப்படின்னா இவங்களுக்கு வாழ்க்கையில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து லாபகரமாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக வந்து பன்னெண்டாம் பாவத்திற்கு அதிபதி ஆகக்கூடியவர் வந்து பார்த்திங்கன்னா சூரிய பகவான். பன்னெண்டாம் பாவம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா விரயம், அலைச்சல், அதே போல் இன்வெஸ்ட்மெண்ட், தூக்கமின்மை இதெல்லாம் குறிக்கிறது இல்லையா. ஸோ ஜாதகர் வந்து அலைச்சல்னால உடல் உஷ்ணம் அதிகரிக்கும். ஸோ அந்த உஷ்ணத்தினால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து இவங்களுக்கு பாதிப்பு அதிகமாகும். ஸோ இதனால் வந்து உடல் சார்ந்த விஷயங்கள்ல இவங்க அதீத கவனம் எடுத்துக்கணும் அப்படிங்கிறது. அலைச்சல் அதிகமாகிறதுனால உடல் சார்ந்த விஷயங்கள்ல இவங்க கவனம் செலுத்த மாட்டாங்க. ஸோ இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக வந்து உடல் சார்ந்த விஷயங்கள்லையும் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் சொல்கிறோம். சரியா? இது வந்து கன்னி லக்னம் பத்து வருட காலம் ஒரு ஜாதகருக்கு பொதுவாக இயங்கக்கூடிய விஷயங்கள். ஸோ உங்கள் ஜாதகத்தில் இந்த கன்னி லக்னம் ஏஎல்பியாக போகும் பொழுது எந்த கிரகங்கள் எங்கே இருக்குது அப்படிங்கிறத வச்சு உங்களுக்கு பலன்கள் வேறுபடும் அப்படிங்கிறத சொல்கிறோம். நன்றி.